என் தலைவராகிய கடவுளே, உம் பெயரை முன்னிட்டென்னை மீட்டருளும். என் தலைவராகிய கடவுளே, உம் இனிமை பொருட்டென்னை மீட்டருளும். நானோ எளியவன், நானோ வறியவன், என் இதயம் என்னுள் புண்பட்டது. ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.
அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை, புரிந்து கொள்வதுமில்லை. மத்தேயு 13:13. கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உலகில் பிறக்கின்ற ஒவ்வொருவரும் சமமாக நீதியாக வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளின் படைப்பின் நியதி. காரணம், தொடக்க நூலில் ஆண்டவர் தாம் படைத்த அனைத்தையும் நல்லதென கண்டார் என்று வாசிக்கிறோம். அப்படியென்றால் அங்கு எப்படி ஏற்றத்தாழ்வு இருக்க முடியும்? எனவே இருப்பவன் இல்லாதவனோடு பகிர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் நீதி. ஆனால் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு இந்த நீதியை மாற்றி பேசுகிறாரே. உள்ளவருக்கு கொடுக்கப்படும், அவர் நிறைவாக பெறுவார், மாறாக இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று மத்தேயு புத்தகம் 13 வாக்கியம் 12 சொல்லுகிறது. மேலோட்டமாக பார்த்தால் இது புதிராக அநீதியாக தோன்றலாம். ஆனால் சற்று வேரோட்டமாக உள்சென்று பார்த்தால்தான் உண்மை என்னவென்று புரியும். இந்த உண்மை இயேசுவின் அடுத்த வரியிலேயே, அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் கேட்பதில்லை, புரிந்து கொள்வதுமில்லை என்கிறார். அதாவது இறைவனின் அருள் எல்லோருக்குமாக அருளப்பட்டிருக்கிறது. அதை எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் நம் கையில் உள்ளது. விரும்பி எடுத்துக்கொள்ளுவோர் நிறைவு பெறுவர், எடுத்துக்கொள்ளாதோர் இருப்பதையும் இழந்து நிற்பர். அதன்படி இயேசுவின் போதனையை ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர் விரும்பி கேட்டனர். எனவே அவர்கள் இறைவனின் ஆசீரை அதிகம் பெற்றவராவர். மாறாக கடினமென கொண்ட பரிசேயர்களும் சதுசேயர்களும் இயேசுவின் மீது கோபம் கொண்டு அவரின் போதனையை கேட்கவும் ஏற்றுக்கொள்ளவும் மறுத்தனர். எனவே அவர்கள் அருள்நிலையை இழந்தவர்களாக இருந்தனர். இதைத்தான் பின்வரும் பகுதிகளிலே பார்க்கிறோம். அவர்கள் கண்ணால் காணாமலும் காதால் கேளாமலும் உள்ளத்தால் உணராமலும் மனம் மாறாமலும் இருக்கிறார்கள். நானும் அவர்களை குணமாக்காமல் இருக்கிறேன். உங்கள் கண்கள் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளும் பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன என கூறுகிறார்.
எனவே நாமும் ஆண்டவர் இயேசுவை காண்போம். அவருடைய பிரசன்னத்தை எங்களுக்குள்ளே உணர்வோம். அவர் வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கை கொள்வோம். எப்பொழுதும் ஆண்டவருக்குரிய பேறு பெற்ற மக்களாக வாழ என்றே புறப்படுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவி அளித்தருளும். என் ஆண்டவரே, என் கடவுளே, உம் பேரன்பின் பொருட்டென்னை மீட்டருளும். இதுவும் ஆற்றலன்றோ, இதுவும் செயலன்றோ என்றே அவர்கள் உணர்ந்திடட்டும். ஆண்டவரே, உம் பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.